Hi, hello friends, welcome back to From Bump to Baby channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எல்லா அம்மாமார்களுமே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிக்கஸ்ட் ப்ராப்ளம் சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னோட பேபி வந்து வெயிட் கெயினே ஆக மாட்டேங்கிறாங்க, வெயிட் போடவே மாட்டேங்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சில பேருக்கு வந்து என்ன இதாக இருக்கும் அப்படின்னா, நல்லா சாப்பிட்றாங்க ஆனால் வெயிட் கெயின் ஆக மாட்டேங்கிறாங்க. என்னுடைய ப்ராப்ளம் என்ன வந்துச்சுன்னா, என் பொண்ணு நல்லாவே சாப்பிடுவா, ஆனால் வெயிட் கெயின் ஆக மாட்டாள். ஸோ இது ஒரு பிக்கஸ்ட் ப்ராப்ளமாக எனக்கு வந்து இருந்துச்சு. அதே சமயம் நான் வந்து ஒரு ரெமடி ட்ரை பண்ணி பார்த்தேன், என் குழந்தை நல்லாவே வெயிட் போட்டாங்க. உண்மைக்கே சொல்கிறேன், இது வந்து நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், யார்கிட்ட வேணால் போய் கேளுங்க, இது உண்மைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ரெமடியை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், இந்த ரெமடி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க 1 மந்த்தில் 3 kgs வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆவாங்க. கெயின் ஆகக்கூடிய ஒரு ரெமடி தான் இந்த ரெமடி. ஓகேங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏத்தைக்காய். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பொருள் தான் ஏத்தைக்காய் அப்படின்றது. நேற்று அப்புறம் நீங்கள் கூட ஆல்ரெடி சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஏத்தைக்காய் சிப்ஸ் சொல்லிட்டு ஒரு சிப்ஸ் சாப்பிட்ருப்பீங்க, அப்படி தானே? ஸோ அதில் உள்ள காய் தான் என்னது அப்படின்னா ஏத்தைக்காய். இது most of the Kerala peoples வந்து அவங்க குழந்தைக்கு வந்து யூஸ் பண்ணுற ஒரு ரெமெடி தான். அவங்களுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு ரெமெடி தான். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் குழந்தையோட வெயிட்டை வந்து சீக்கிரமே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ரெமடின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நீங்கள் நம்புறீங்களா நம்மளால தெரியாது. என் குழந்தைக்கு நான் அதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னோட குழந்தை வந்து ஒரு லெவலுக்கு வந்து வெயிட் வந்தாங்க. அது வரைக்கும் நான் ஒரு ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன், நம்ம குழந்தை ஏன் வெயிட் கெயின் ஆக மாட்டேங்கிறாங்க. எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனால் நம்ம மனசுக்கு என்ன தோணும் அப்படின்னா, வெயிட்டா இல்லை அப்படின்னா. ஆனால் வெளியே சொல்லும் போது நம்ம சொல்லிப்போம் அப்படின்னா, என் குழந்தை நல்லா ஆக்டிவாக இருக்கா அது போதும். ஆனால் பட் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் என்னது அப்படின்னா, குழந்தை வந்து கொஞ்சம் புஷ்டியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. ஐ மீன் ரொம்ப குண்டா சொல்ல வரல, நான் ரொம்ப ஜப்பியாக சொல்ல வரல, ஒரு மீடியம் நமக்கு தேவையான வெயிட் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்கல்ல. ஸோ அவங்களுக்குமே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ரெமடி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அவங்க குழந்தைங்க நல்லா கொழு கொழுன்னு கண்டிப்பாக ஆவாங்க. ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு தேவையான பொருள் தான் என்னது அப்படின்னா, அந்த ஏத்தைக்காவை நல்லா என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு உங்கள் அளவு தெரியும்ல, ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு 10 மாசத்துக்குள்ள ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா ஒரு 8-9 ஏத்தைக்காய் போதும். இதுவே வந்து நான் சொல்றது என்ன சொல்றேன் அப்படின்னா, 8-9 ஏத்தைக்காய் மீன்ஸ் 1 மந்த் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதான் 8 ஏத்தைக்காய் சொல்றேன். அதாவது 6 மாசத்துல இருந்து 10 மாசத்துக்குள்ள. நெக்ஸ்ட் என்னன்னா 10 மாசத்துல இருந்து ஒரு 1.5 வயசுக்குள்ள அப்படின்னா ஒரு 20 ஏத்தைக்காய் ஒரு 1 மந்த்துக்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க. அப்படி போனீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு என்ன தோணும், அப்படி கரெக்டாக எப்படி வரும் அப்படின்னா, உங்கள் குழந்தைங்க வந்து ஏன்னா ஒவ்வொரு மந்த்துக்குமே உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க, அப்படி தானே? ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய அந்த காயோட அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஏத்தைக்காய் இருக்குதுல்ல, ஸோ அதோடைய தொலியை வந்து நல்லா என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா உரிச்சு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதாவது கொஞ்சம் கூட தொலி இல்லாத அளவுக்கு உரிச்சு எடுத்துக்கோங்க. Because நம்ம குழந்தைக்கு தர போகிறதுனால நல்லா கிளியராக கரெக்டான ரெமடியாக தரணும், ஓகேங்களா? அங்கிட்டு இங்கிட்டு நம்ம வந்து ஏனோ தானமாக பண்ணக்கூடாது. கிளியராக அந்த தோலியை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ அளவுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதோடைய அந்த மேலே இருக்கிற பீலை வந்து எடுத்துருங்க, ஓகேங்களா? ஓகே, நம்ம பீல் பண்ணியாச்சு. எனக்கு தேவையான அமௌண்ட் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எடுத்து வச்சுட்டேன். உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை வந்து தொலியை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் பிளாக் அவங்க கையில் ஒட்டும். ஸோ அந்த பிளாக் ஒட்டுறதுனால மறுபடியும் நீங்கள் தொடும்போது அந்த பிளாக் அதுலேயுமே அந்த வாழை அந்த ஏத்தைக்காலுமே ஒட்டும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கையுமே நீங்கள் ஒன் டைம் வந்து டிஷ்ஷஸ்லாம் வாஷ் பண்ணும்போது, பாத்திரம் கழுவும் போது கண்டிப்பாக அதுவே போயிடும். நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுற ஒரு ஸ்லைசர் எடுத்துகிட்டு அதை ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக நான் வந்து எடுத்துக்கிறேன், ஓகேங்களா? இப்போ இந்த பீட்ரூட்லாம் திருவாங்கல்ல, ஸோ அது மாதிரி அதில் வந்து சென்டரில் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நைஃப் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இது ஈஸியாக தெரிஞ்சிச்சு, படபடன்னு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு போச்சு. ஸோ நான் அதனால் நான் இந்த ட்ரிக் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து கத்தியில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே திருவி நான் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா வெயில் அடிக்கும்ல, அந்த வெயிலை நல்லாவே காய போட்டுருங்க. எனக்கு 3 days 2 days தான் ஆச்சு, ஃபாஸ்ட்டாக காஞ்சிருச்சு. பட் என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயங்க, நீங்கள் காய போட போகிறீங்க, ட்ரை ஆக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சேஃபஸ்ட்டு பிளேஸில் தான் வைக்கணும். Because வந்து பூச்சி வரக்கூடாது, அப்புறம் வந்து மண் கல் எதுவும் பற்றக்கூடாது, ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டான ஒரு பிளேஸில் வச்சு நீங்கள் வந்து காய போடுறீங்க. Because குழந்தைக்கு தர போகிறதுனால நம்ம வந்து சேஃபாக தான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பண்ணி நல்லா பொடி பண்ணதுக்கப்புறம் அதை நல்லா ஒரு ஃபில்ட்ரு பண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பொடியையுமே நல்லா என்ன ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. Because வந்து நம்ம காய வச்சதில் அந்த ஏத்தைக்காவோட மேலே இருக்கிற சென்டரில் இருக்கிற அந்த விதை இருக்கும். ஸோ அது வந்து குழந்தைக்கு தரக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த ஃபில்ட்ரு பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி ஒரு தட்டு இருக்கும்ல, அந்த தட்டில் ஃபில்ட்ரு பண்ணி அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மேலே ஃபில்டரில் வந்து அந்த கருப்பு கருப்பாக வந்து சேர்ந்துரும் அந்த விதை, கீழே வந்து பவுட்ரு சேர்ந்துரும், ஓகேங்களா? அந்த பவுட்ரு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குழந்தைக்கு தரப்போகிறோம், ஓகேங்களா? அந்த மேலே இருக்கிற அந்த இதை வந்து நீங்கள் தூர போட்டுருங்க. Because வந்து அது குழந்தைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்துக்கணும். நான் இப்போ அதை பாருங்கள், நான் பொடி நல்லா அரைச்சி வச்சுட்டேன். ஸோ அந்த பொடியில் வந்து என் குழந்தைக்கு வந்து 6 மாதமாக இருக்கும்போது நான் எவ்வளோ யூஸ் பண்ணேன் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுத்து, அதுலேயே 3/4 ஸ்பூன் தான் எடுத்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா யூஸ் பண்ணேன், ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Because நீங்கள் வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சோம். அதனால தண்ணியில் மொதல் மொதல் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு குழந்தைக்குன்னே ஒரு பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு சட்டியோ அதை யூஸ் பண்ண வேண்டாம். இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாய் இதை டீ போடுற பாத்திரம் இருக்கும்ல, ஸோ அந்த பாத்திரத்தை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா எப்பவுமே வந்து லோ மீடியம்லாம் வச்சு என்ன பண்ணோம் அப்படின்னா யூஸ் பண்ணோம். ஸோ லோ மீடியம்லாம் வச்சுக்கோங்க அடுப்பை. குழந்தைக்கு நீங்கள் எது வந்து பொரிச்சு பண்ணுறதுனாலும் சரி, எது பண்ணாலுமே எப்போதுமே லோ மீடியமில் தான் எதுனாலுமே என்ன பண்ணணும் அப்படின்னா காய்ச்சி வைக்கணும். ஓகேங்களா? இது மைண்டில் வச்சுக்கோங்க. இது ஒரு டிப்ஸ் தான், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபில்டர் பண்ணதை நல்லா ஒரு மிதமான சூட்டில் ஹீட் பண்ணிகிட்டு இருக்கணும். லைட்டாக வந்து அது லைட்டாக கொதிச்சு வரும்போது பனங்கற்கண்டு, அதாவது குழந்தைக்கு வந்து அப்படியே கொடுக்க முடியாது, கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து இனிப்பு சேர்த்துக்கிடணும். இனிப்புக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பனங்கற்கண்டு தான் யூஸ் பண்ணணும். நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். சீனியும் வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது குழந்தைக்கு. ஸோ பனங்கற்கண்டு வந்து நான் ஒரு பொடியாக வச்சதுனால கொஞ்சமாக போட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே அது ஹீட்லேயே தான் மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு குழந்தைக்கு 6 மாதம் குழந்தைலேருந்து 10 மாதம் குழந்தை கொடுக்கும்போது ஒரு தண்ணி மாதிரியும் இல்லாமல் கட்டி மாதிரியும் இல்லாமல் ஒரு மிதமான அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி, அது மாதிரி கொஞ்சம் ஒரு ஸ்மூத்தியாக இருக்கணும். ஓகேங்களா? தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஐஸ்கிரீம் மாதிரியும் நல்லா ஸ்மூத்தியாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா போய் சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக வெயிட் கெயின் ஆவாங்க. நீங்கள் நம்பலாம். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். என் குழந்தை வந்து 1 மந்த்துக்கு அப்புறம் சொல்லுங்கள். இப்போ சொல்லாதீங்க, சொல்ல வேண்டாம். 1 மந்த்துக்கு அப்புறம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வெயிட் போட்டிருப்பாங்க. ஓகே, எல்லாருக்கும் டவுட் வரும், இது எப்போ வந்து தரணும் அப்படின்ற மாதிரி, அப்படி தானே? நீங்கள் இதை வந்து மார்னிங் சாப்பாடாகவும் தர வேண்டாம், நைட் சாப்பாடில் தர வேண்டாம், ஆஃப்டர்நூனுமே தர வேண்டாம். எப்போ தரலாம் தெரியுமா? ஒரு 11 o'clock சம்திங்கில், ஒரு 11 மணிக்கு, இல்லை அப்படின்னா ஒரு 3:30 மணிக்கிட்ட. ஸோ இந்த காலையில் மத்தியானத்துக்கு நடுவில், மத்தியானத்துக்கும் 6 மணிக்கு உள்ளே நடுவில். ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் கொடுக்கணும். Because இது வந்து கனமான பொருள், வெயிட் டக்குன்னு போடுற பொருள்ன்றதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகாலை தர வேண்டாம், அதுக்கு மிடில் 11 மணிக்கு கொடுக்கலாம். அப்புறம் வந்து மத்தியானம் தர வேண்டாம், நைட்டு கனமான பொருள் தரக்கூடாது, நைட் தர வேண்டாம். நீங்கள் வந்து மத்தியானத்துக்கும் ஒரு 5 மணிக்குள்ளே அந்த மாதிரி நீங்கள் தந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெயிட்டும் கெயின் ஆவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நீங்கள் தினமுமே தரலாம். நானும் என் குழந்தைக்கு தினமும் தான் கொடுத்தேன், டெய்லி நான் கொடுப்பேன் இப்போ குழந்தைக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதுலையுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கொடுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். என்னோடய குழந்தைக்கு நான் டெய்லி தான் கொடுத்தேன், டக்குன்னு வெயிட் கெயின் ஆச்சு. ஓப்பனாக சொல்கிறேன், என் குழந்தை வந்து நான் கொடுக்கும் போது கரெக்டாக ஒரு 6 மாதத்துக்கு இருக்கும்போது ஒரு 7 ஒரு 6 கிலோ தான் என்னமோ சம்திங் தான் இருந்தா. நான் இது கொடுத்தோன்னே 8 கிலோ ஆகிட்டாங்க. சீரியஸ் சொல்கிறேன், 8 கிலோ ஆனாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட்டாக கொடுங்க உங்கள் குழந்தைக்கு வெயிட், என் பொண்ணை கெயின் ஆக்குவேன், என் பையனை கெயின் ஆக்குவேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு கான்ஃபிடென்ட்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வெயிட் கெயின் ஆவாங்க. ஒரு நாள் நீங்கள் நினைக்கக்கூடாது, ஒரு வாரம் ஆயிடுச்சு இன்னும் வெயிட் போடலாம், என்னத்தை போட அப்படின்னு கூடாது. தொடர்ந்து கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஃப்யூச்சரில் வர வீடியோஸ் நம்ம எல்லாருக்குமே வந்து ஷோ ஆகும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஆவீங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். உங்களுக்கு சில விஷயம் தெரியாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? குழந்தைகள் ஜீரணமாகாமல் இருக்கும்போது என்ன செய்யணும், ஏன் அழுகுறாங்க, ஒரு விஷயம் எப்படி கண்டுபிடிக்கணும், ஸோ இந்த மாதிரி விஷயம் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.